வணக்கம், நான் Parthen Samaithen Annapurni. இன்னைக்கு காத்தால என்ன சமைக்கலான்னு பார்த்தாக்கா எந்த காயுமே இருக்கல, இந்த சுரக்காய் தான் இருந்தது. எனக்கு கொஞ்சம் குவிக்காகவும் இன்றைக்கி சமைக்கணும். சரி, இது சமைச்சா இந்த பசங்க சாப்பிடுமா சாப்பிடாதா என்னடா பண்ணுறதுன்னு நினச்சேன். அப்படியே நம்ம நினைக்கணும், நம்ம ரொம்ப நல்லா தான் சமைக்கிறோம், இதை சூப்பராக சமைச்சு அவளுக்கு வந்து எல்லாருமே நல்லா சாப்பிட்ற மாதிரி பண்ணிடலாம், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே எனக்கு சொல்லிட்டு முதல்ல இந்த சுரக்காய் நல்லா அலம்பி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த மேல் தோலெல்லாம் எடுத்துட்டு அது உள்ளே இருக்கிற அந்த சீட்ஸு அதையும் எடுத்து வெளியில் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு சைஸில் எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் அதில் வந்து கொஞ்சம் தண்ணியை விட்டு வச்சுட்டேன், ஏன்னா அது கருக்காமல் இருக்காமல் இருக்கணும் இல்லையா, அதனால். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுட்டேன். போட்டுட்டு நம்ம இதை குக்கரில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துடலாம், அதுக்கு மேலே வேண்டாம். அதுக்கப்புறமா பக்கத்தில் ஒரு கடாயில் எண்ணெயை ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெயை விட்டுருக்கேன். இது வந்து இப்போ நன்னாவே வேந்து எடுத்துட்டு நான் எடுத்துன்னு வந்துட்டேன் குக்கர்லேருந்து. இதை போட்டு இந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டேன். ஒரு பொன்னிறமாக ஆகணும். இங்கே வந்து மூணு வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். பச்சை மிளகாய் இருக்குது. அப்புறம் அந்த சைடில் வந்து ஒரு மூணு தக்காளி இதையும் கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். நான் வந்து இந்த சொரக்காய் பீசஸ் இருக்கு இல்லையா, அதை நல்லா வதக்கி எடுத்துட்டுட்டேன். பாருங்க, எண்ணெயில் நல்லா வதங்கின்னு இருக்கு. ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு இது வந்து நல்லா வதங்கணும். வதங்கி நம்ம இதை இன்னொரு இடத்துல ட்ரான் பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே கடாயில் அந்த எண்ணெய் கொஞ்சம் பாக்கி இருந்தது, வேணும்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கூட நான் விட்டுட்டேன். இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு இது ரெண்டுத்தையும் போட்டுட்டு இங்கே மூணு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டுருக்கேன் இல்லையா, அந்த வெங்காயத்தை முதல்ல போட்டுடுறேன். நீங்கள் உங்களுக்கு பூண்டு பிடிக்குமானா நீங்கள் பூண்டு பல் கூட போட்டுக்கலாம், நான் வந்து பூண்டு போடலை. இதை வந்து போட்டுட்டு நல்லா நான் வதக்கி எடுத்துக்கிறேன். இது கூடயே நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மிளகாயும் நம்ம பச்சை மிளகாயும் இது கூட போட்டுடலாம். அதுக்கப்புறம் தக்காளி இது கொஞ்சம் லேசாக வதங்கின அப்புறமா நம்ம இந்த தக்காளியும் இது கூட போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ யார் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவா? யாரும் சொல்ல மாட்டா, எல்லோரும் சூப்பராக சாப்பிடுவா. இப்போ வந்து இது வதக்கி எடுத்துடலாமா? அதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி இருக்கு இல்லையா, அதையும் இது கூட போட்டுடலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். நான் கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்ணுறேன். சொல்கிறத நீங்கள் பாருங்க. இப்போ என்ன பண்ணியிருக்கேன், தக்காளி எடுத்து அது கூட போட்டாச்சு. அதுவும் வதங்கட்டும், எல்லாம் சேர்ந்து நல்லா ஒன்றா வதங்கட்டும். தக்காளியை தான் கேட்கணும், நீ நல்லா வதங்கிட்டியாமா அப்படின்னு. கேட்காமே நம்மளுக்கு சொல்கிறது பாருங்கள், நல்லா வதங்கிட்டேன்னு. இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து மசாலா பொடியெல்லாம் போட்டுடலாம். சாதாரணமாக எல்லாத்துக்கும் போடுற மசாலா பொடி தான் எல்லாருக்குமே தெரியும். முதல்ல நான் வந்து நல்லா ஒரு பெரிய கூம் குப்பை கூம்பி வச்ச ப சில்லி பவுடர், அதாவது மிளகா பொடி, அதை வந்து போட்டுட்டேன். இதை வந்து முதல்ல எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், நம்ம வந்து மஞ்சள் பொடி போடுவோம் இல்லையா, அதையும் போட்டாச்சு. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடியும் நான் போட்டுட்டேன். இதுக்கப்புறம் ஆற்றுலையே பொடித்த தனியா பவுடர், வீட்லேயே நான் பொடித்தது, அதையும் இது கூட போட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி கொடுக்கலாம். எல்லாம் நல்லா ஒன்று சேரட்டும். இன்னும் நம்ம உப்பு போடலை, இனிமேல் தான் உப்பு போடணும். இது வந்து எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெந்நீர் அந்த பக்கம் வச்சுட்டுருக்கேன். அது வந்து அந்த நம்மளோட காய் வந்து வெந்தது இல்லையா, அந்த தண்ணியே இருக்குது, அதை கொஞ்சம் விட்டுன்ட்டு எல்லாம் ஒன்றா சேரத்துக்கு வச்சுட்டு இந்த சமயத்தில் உப்பையும் இதுக்கு போட்டுடலாம். இந்த எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா திளைக்கிறது. எல்லாம் சேர்ந்து தெளிச்சதுக்கப்புறம் நம்ம இங்கே என்ன எடுத்து வச்சுட்டுருக்கோன்னா கொஞ்சம் பெருங்காயம், இது வந்து ஆம்ச்சூர் பவுடர். வந்து என்ன தான் இருந்தாலும் தக்காளிக்கு வந்து அவ்வளவு புளிப்பு கிடையாது, நம்மளுக்கு கொஞ்சம் நல்ல புளி வேணும் இல்லையா, அதனால் கடைசியாக இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கோமே, வேக வச்சு வதக்கி வச்ச காயை இது கூட ஆட் பண்ணிடலாம். எல்லாம் சேர்ந்து ஒன்றா கொஞ்சம் நாழி இருக்கட்டும், இதை மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நான் அந்த பெருங்காயத்தையும் ஆம்ச்சூர் பவுடரையும் கூட போட்டுட்டேன். கடைசியில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் என்னென்னா நல்லா கட்டி தயிர். இந்த தயிரை நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் விடணும், கெட்டியாக இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது, மோராக இருக்கக்கூடாது. இதையும் போட்டு நம்ம நல்லா இலக்கி கொடுத்துடலாம். எல்லாம் நல்லா ஒன்றா சேரட்டும். அது எப்போவுமே எல்லாம் ஒத்துமையாக இருந்தால் தானே நம்ம ஃபேமிலிக்கு நல்லது. அதே மாதிரி காயோட இந்த மசாலாலாம் நல்லா ஒன்றா சேர்ந்தால் தான் வாய்க்கு ருசி. அப்புறம் நிறைய கொத்தமல்லியை போட்டுட்டு எல்லாருக்கும் தட்டை சர்வ் பண்ணிடலாம். சாதத்தோட சர்வ் பண்ணினப்ப யாருக்குமே தெரியலை இது வந்து சுரக்கான்னு, எல்லாமே நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி சாப்பிட்டா. Thank you friends, meet you in my next video.